நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணிடுங்க. தமிழ்நாடு விற்பனை வரி மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த முதல் நிலை நேர்காணலில் கலந்துங்கிட்டவங்களோட mark list வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, அந்த இறுதி பட்டியல் போட்டு இருபத்தி நாலாந்தேதி இன்டர்வியூவும் வச்சுருக்காங்க. நீங்கள் எடுத்த மார்க்கு அந்தந்த கம்யூனிட்டிக்கு நேராக உள்ள நபர்கள் வந்து அந்த இறுதி நேர்காணலில் கலந்துக்கிறல அப்படின்னா, அந்த கம்யூனிட்டியில் உள்ள நபர்களை வந்து அடுத்து வந்து கூப்பிட்றதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. சப்போஸ் அந்த கம்யூனிட்டியில் உள்ளவங்க கரெக்டாக போய் கலந்துக்கிட்டாங்க அப்படின்ட்டாங்கன்னா, இல்லை அவங்கள செலக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா, அந்த இரண்டாவது கட்ட இறுதி நேர்காணலுக்கான லிஸ்ட்டு வந்து வராமல் கூட இருக்கலாம். சரிங்களா? ரம்யா நாற்பத்தி ஏழு புள்ளி முப்பத்தி மூணு, செல்வராணி நாற்பத்தி ஆறு, ஸ்ரீதர் நாற்பத்தி ஆறு, மாரிமுத்து நாற்பத்தி ஆறு, மனோகரன் நாற்பத்தி ஆறு, முருகேஸ்வரி நாற்பத்தி ஆறு, சக்திவேல் நாற்பத்தஞ்சு, குமாரவேல் நாற்பத்தி அஞ்சு, மகேஸ்வரி நாற்பத்தஞ்சு, தாமரைவேணி நாற்பத்தஞ்சு, நிகிதா நாற்பத்தஞ்சு, ஜெயந்தி நாற்பத்தி நாலு, அருண் மகேஷ் நாற்பத்தி நாலு, கார்மேகம் நாற்பத்தி நாலு, நித்யா நாற்பத்தி நாலு, சாந்தி நாற்பத்தி நாலு, வரதராஜ் நாற்பத்தி நாலு, செல்வகுமார் நாற்பத்தி நாலு, அஜித் ராஜா நாற்பத்தி மூணு, வடிவேல் ராஜா நாற்பத்தி மூணு, சிவசக்தி நாற்பத்தி மூணு, திருநாவுக்கரசு நாற்பத்தி மூணு, பச்சைமுத்து நாற்பத்தி மூணு, ராஜா நாற்பத்தி மூணு, ஹரிஹரன் நாற்பத்தி மூணு, செந்தில்நாதன் நாற்பத்தி மூணு, முத்துக்குமார் நாற்பத்தி மூணு, மனோன்மணி நாற்பத்தி மூணு, சதீஷ்குமார் நாற்பத்தி மூணு, குணசேகர் நாற்பத்தி மூணு, சக்திவேல் நாற்பத்தி மூன்று, கோகுல் நாற்பத்தி மூன்று, சோபியா பர்வீன் நாற்பத்தி ரெண்டு, அன்பரசு நாற்பத்தி ரெண்டு, சிவா நாற்பத்தி ரெண்டு, சிவசுப்பிரமணியம் நாற்பத்தி ரெண்டு, வீரலட்சுமி நாற்பத்தி ரெண்டு, கௌதமன் நாற்பத்தி ரெண்டு, காயத்ரி நாற்பத்தி ரெண்டு, அமுதா நாற்பத்தி ரெண்டு, சந்தோஷ்குமார் நாற்பத்தி ரெண்டு, புவனேஸ்வரி நாற்பத்தி ரெண்டு, திலகவதி நாற்பத்தி ரெண்டு, காசி நாற்பத்தி ஒன்று, முனீஸ்வரன் என்ற மணிகண்டன் நாற்பத்தி ஒன்று, வினோத் ராஜா நாற்பத்தி ஒன்று, சிலம்பரசன் நாற்பத்தி ஒன்று, நவீன் நாற்பத்தி ஒன்று, ஆனந்தராஜ் நாற்பத்தி ஒன்று, காளீஸ்வரி நாற்பத்தி ஒன்று, வீரம்மாள் நாற்பத்தி ஒன்று, ஏஞ்சல் நாற்பத்தி ஒன்று, சாமுவேல் நாற்பத்தி ஒன்று, வைகுண்டமணி நாற்பத்தி ஒன்று, சங்கர் கணேஷ் நாற்பத்தி ஒன்று, பிரியா நாற்பத்தி ஒன்று, சூரியபிரபு நாற்பத்தி ஒன்று, பிரகாஷ் நாற்பத்தி ஒன்று, கஸ்தூரி நாற்பத்தி ஒன்று, காமாட்சி நாற்பத்தி ஒன்று, லட்சுமி பிரியா நாற்பது, காயத்ரி நாற்பது, மணிமாறன் நாற்பது, ஜீவிதா நாற்பது, அருணா நாற்பது, முத்துமீனா நாற்பது, வீரலட்ச விஜயலட்சுமி நாற்பது, தீபா நாற்பது, சதீஷ்குமார் நாற்பது, ஹரிஹரசுதன் நாற்பது, கௌசல்யா முப்பத்தி ஒன்பது, ஐஸ்வர்யா முப்பத்தி ஒன்பது, யமுனா முப்பத்தி ஒன்பது, ஆறுமுகம் முப்பத்தி ஒன்பது, கோகிலா முப்பத்தி ஒன்பது, மணிகண்டன் முப்பத்தி ஒன்பது, நந்தினி முப்பத்தி ஒன்பது, ஆறுமுகம் முப்பத்தி ஒன்பது, ஆனந்தகுமார் முப்பத்தி ஒன்பது, ரோஜா முப்பத்தி ஒன்பது, மணிகண்டன் முப்பத்தி ஒன்பது, வெண்ணிலா முப்பத்தி ஒன்பது, பிரகாஷ் முப்பத்தி ஒன்பது, விஜயகுமார் முப்பத்தி ஒன்பது, சதீஷ்குமார் முப்பத்தி ஒன்பது, சுமதி முப்பத்தி ஒன்பது, சுதாகரன் முப்பத்தி ஒன்பது, நித்யா முப்பத்தி ஒன்பது, மணி மா மாரிக்கண்ணன் முப்பத்தி ஒன்பது, சரவணமுத்து சங்கர் முப்பத்தி ஒன்பது, சரண்யா முப்பத்தி ஒன்பது, துளசிராமன் முப்பத்தி ஒன்பது, சண்முகப்பிரியா முப்பத்தி ஒன்பது, வேளாங்கண்ணி முப்பத்தி ஒன்பது, சுரேஷ்குமார் முப்பத்தி ஒன்பது, அன்பரசன் முப்பத்தி எட்டு, வசந்த மேனகா முப்பத்தி எட்டு, உஷா முப்பத்தி எட்டு, பால்ராஜ் முப்பத்தி எட்டு, அப்ரித் முப்பத்தி எட்டு, சுரேஷ் முப்பத்தி எட்டு, சரவணப்பிரியா முப்பத்தி எட்டு, முத்துக்கருப்பன் முப்பத்தி எட்டு, ராம் ரக ராகவேந்திரர் முப்பத்தி எட்டு, நாகராஜன் முப்பத்தி எட்டு, கவிதா முப்பத்தி எட்டு, சக்திவேல் முப்பத்தி எட்டு, காமாட்சி முப்பத்தி எட்டு, பரமேஸ்வரி முப்பத்தி எட்டு, ஹரிஹரன் முப்பத்தி எட்டு, கிருஷ்ணமூர்த்தி முப்பத்தெட்டு, விக்னேஷ் பாண்டியன் முப்பத்தி எட்டு, சண்முகநாதன் முப்பத்தி எட்டு, நீலகண்டன் முப்பத்தி எட்டு, மு கவிதா முப்பத்தி எட்டு, ப ஜோதி முப்பத்தி எட்டு புள்ளி முப்பத்தி மூன்று, நாராயணன் முப்பத்தி எட்டு, ராஜேஷ்குமார் முப்பத்தி எட்டு, கற்பகவல்லி முப்பத்தி எட்டு, ராம்குமார் முப்பத்தி எட்டு, பார்கவி முப்பத்தெட்டு, தாயுமானவன் முப்பத்தி எட்டு, ஜானகிராமன் முப்பத்தி எட்டு, நீலா முப்பத்தி எட்டு, சாமிநாதன் முப்பத்தி எட்டு, பிரேம்நாத் முப்பத்தி ஏழு, கோபி முப்பத்தி ஏழு, மகேஸ்வரி முப்பத்தி ஏழு, சந்திரன் முப்பத்தி ஏழு, முனியசாமி முப்பத்தி ஏழு, தரணி, கௌசல்யா, பிரபாகரன், இளங்கோ, ராஜ்குமார், ராமலட்சுமி, நந்தினி, ஐஸ்வர்யா, சந்திரன், ராஜேஸ்வரி, அனீப், அருள் பாலாஜி, சிவரா சிவா, பொன்னம்மாள், கார்த்திகேயன், சுதாகர், வெங்கடேஷ், நீலாவதி, பத்மா, மாடசாமி இவங்களாம் முப்பத்தி ஆறு மற்றும் முப்பத்தி ஏழு மார்க் எடுத்திருக்கீங்க. சைசங்கர், கோகிலா, ஜுஜின், ஜாகிர் ஹுசேன், சரவணகுமார், சீதாலட்சுமி, முகமது ஆஷித், சந்திரபோஸ், அம்மாசி, சரண்யா, விஷ்ணு, குணசேகரன், சந்தியா, தீனதயாளன், ஹரி, சித்ராதேவி, முத்துலட்சுமி, கார்த்திகேசாமி, கலசுலிங்கம், அழகு சித்து வேல்முருகன், மணிமொழி, சைமன் கிறிஸ்டோபர், வினோ, கார்த்திக், ராம்பிரபு முப்பத்தாறு மார்க்கு. விஜயலட்சுமி, ஹரிகுமார், பாலாஜி பாண்டியன், தாமரை மணாளன், கார்த்திகை முருகன், நவாஸ், பார்த்திபன், அனுதேவி, அஜித்குமார், ஐஸ்வர்யா, மோகனா, விஜயகுமாரி, தனலட்சுமி, பொன்ராஸ், சந்திரபோஸ், ஐயப்பன், மாதவி, கார்த்திக் ராஜா, மாலதி, முகிலன், சரோஜினி, முபாரக் பாஷா, முனியசாமி, கோகிலா, அழகர்சாமி முப்பத்தஞ்சு மார்க்கு. ரஞ்சித், தெய்வநாயகம், கணேசன், அருண்ராஜன், ஆனந்த கணேசன், கார்த்திகேயன், ஞானமணிகண்டன், வீரபாண்டி, தர்மதுரை, கிருஷ்ணகுமார் முப்பத்தி நான்கு, சுதா, அருள்தேவி, அபி, ஆஷா, சண்முகராஜன், பாரத், கதிரவன், சித்ரா, சண்முகராஜ், ஆறுமுகம், சந்தியா, கேசவராஜா, சிவராம், சுபின் முப்பத்தி மூன்று மார்க்கு.
Gopinathan, Rajkumar, Ganesh, Surya, Aravindraj, Suresh, Raju, Sangeetha, Pugazhmani, Abdullah, Sheikh Mohammed, Rathnakumar, Subbaiah, Noor Basha, Ayyanar, Sharmila Devi, Saddam Hussain, Pushparaj, Rajesh, Parthiban, Anandababu, Syed Khader, Mukesh, Maheswaran, Nagarajan, Karthikeyan முப்பத்தி ரெண்டு, Purushothaman, Santhoshkumar, Panneerselvam, Rajesh, Nirosha, Maharajan, Sivasubramaniam, Dharanikumar, Pandiyam Pandiselvam, Kishore, Chithradevi, Anitha, Suganthi, Linganathan, Tamizhazhagan, Nandini, Noel, Nasreen Banu, Mayilsamy, Vimal, Madankumar, Thanigaivelan, Sharmila Devi, Ravindra Pandiarajan, Rajeswari முப்பத்தி ரெண்டு mark. Karpagam Balachandran, Sheikh Mohammed, Nivetha, Sakthi Umapathi, Mugilkumar, Arulkani, Thangamani, Michael, Selvakumar, Arunkumar, Jeevitha, Pavithran, Ramesh, Sudha, Suseenthiran, Anusuya, Mohammed Sharif, Sasikumar, Palanisamy, Murugesh, Kumaresan, Kasthuri Nagi, Gokulnath, Yasar Arafat Hussain முப்பத்தி ஒரு mark. Loganathan, Prakash, Rajeswari, Nirmalkumar, Veeraraj, Kali Kalidas, Sathishkumar, Rajkumar, Venkatesh, Pechiammal, Manoharan, Alexander, Kalaiselvi, Akash, Praveen, Soumya, Tamilvani, Mahendran, Lakshmanan, Imran, Devadas, Bakkiyalakshmi, Pandian, Mohammed Fazil Deen, Ramkumar, Aparna முப்பது மார்க்கு. பெவின்ராஜ், மருதுபாண்டி முப்பது மார்க்கு. மஹபூப் ஷெரீப், கோபி, நீலகண்டன், சுரேஷ், வெற்றி, ஆதிலட்சுமி, மணிகண்டன், ராஜ்குமார், பேச்சியம்மாள், இளவரசன், சீனிவாசன், திருத்தேவன், சக்திவேல், பிரகாஷ், சரண்யா, சிவகுமார், பால்ராஜ், வான்மதி, முகமது அர்சத், அருள்குமார், ஆதர்ஸ், அஸ்வின், தனசேகரன், அஜின், சபி, முத்துராஜ், அபுபக்கர், நாச்சிமுத்து, அருண், சுதர்சன், செந்தூர் செல்வம், ஜெபின், சிவகணே கிருஷ்ணன், நதியா, பிரவீன்குமார், ஆனந்தபாபு, யோகலட்சுமி, ரிச்சி, ரோஹித், அஸ்வினி, பிரபாவதி, திவ்யா, சுரேஷ், வெற்றிவேல், அருள், சீனிவாசன், ஜனகராஜ், ராஜாராம், வினோதினி, கமலக்கண்ணன், திருவரங்கன், லோகேஷ், கார்த்திக், கோபாலகிருஷ்ணன், வெற்றிவேல், அருண்பாண்டியன், ரஞ்சித்குமார், சித்தார்த், பிரசாந்த், நித்யஸ்ரீ, கேசவன், கண்ணன், ரூபஸ்ரீ, பிரேம்குமார், விமல்ராஜ், அஜித்குமார், பழனிசாமி, விக்னேஸ்வரன், உதயகுமார், சசிகுமார், அருள், தினேஷ்குமார், வேல்பாண்டி, ஜெயக்குமார், தினேஷ், கார்த்தியா, சங்கர்குமார், சஜின், பிரசாத், நாகராஜன், தமிழ்மணி, பிரதீப், பிருத்விராஜன், பிரகாஷ், நரேஷ் யாதவ், பிரணேஷ்குமார், ஸ்ரீதர், சிதம்பரம், தர்ணீஸ், மகேஸ்வரி, விக்னேஷ், சதீஷ்குமார், பாலாஜி, செந்தில்குமார், கிரண்பாபு, வெங்கடேஸ்வரவு, கார்த்திகேயன்.
தேவலட்சுமி, கவிதா, கலையரசி, சங்கீதா, பாலசுப்ரமணியம், ரஞ்சித், வெங்கடேசன், கண்ணன், வினோத்குமார். உங்கள் மார்க்கெல்லாம் இதில் கொடுத்துருக்காங்க. இப்போ இறுதி நேர்காணல் பட்டியலில் யாராவது ஆப்சண்ட் ஆனாங்க அப்படின்னா அடுத்து உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்து கொடுப்பாங்க. சப்போஸ் அவங்க ஆப்சண்ட் ஆகாமல் அவங்க செலக்ட் ஆகிட்டாங்க அப்படின்ட்டா உங்களுக்கு வந்து அந்த வாய்ப்பு வந்து கொடுக்க மாட்டாங்க. கொஞ்சம் பொறுத்து வந்து வெயிட் பண்ணுங்கள். இப்போ இந்த இன்டர்வியூக்கு செலக்ட் ஆனவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அடுத்த செகண்ட் இன்டர்வியூக்கு வந்து உங்களுக்கு கிளாஸ் வந்து ஃப்ரீயாகவே நாங்கள் எடுப்போம். இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வழக்காடல் துறைக்கான நேர்காணல்லாம் வந்துடும். அதனால் நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் நிறைய பேர் வேலை இல்லாமல் இருப்பாங்க, அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.